ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, மனிதனுடைய எத்தனையோ வியாதிகள் கொடுமையாக ஆக்கிரமித்து கொண்டு அவனை அல்லல் படுத்தும்போது, அவர்களை அல்லல் படுத்தும்போது அதனுடைய வேதனையை அவர்கள் சொல்ல முடியாமல் அனுபவிக்கும்போது அதனை காண்கின்றவர்களுக்கும் வேதனையாக இருக்கின்ற வேளையிலேயே அதனை காண்கின்றவர்கள் வேதனைப்படுவதை பார்த்து வேதனைப்படுபவர்கள் தொகைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, விதவிதமான வியாதிகள், நினைத்து பார்க்க முடியாத, கற்பிக்க முடியாத, கற்பனை கேட்டாத வியாதிகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கின்றன. ஆண்டவரே, இந்த வியாதிகளை எல்லாம் ஒழித்து கட்ட மாம்சமான மனிதன் எத்தனையோ முயற்சிகள் மேற்கொண்டும் எத்தனையோ மருந்துகளை கண்டுபிடித்தும் அணுகிய போதும் அவைகள் அவனை விட்டு விலகாமல் கொடுமைப்படுத்தி கொண்டிருப்பதை நன்றாக அறிவீர்கள் ஆண்டவர்களே. அப்படி அப்படிப்பட்டவர்கள் அத்தகைய கொடுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஆண்டவரே உங்களை ஸ்தோத்திரிக்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பாவே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, வியாதிகளை ஒழிக்க, வியாதிகளை அடக்க, வா வியாதிகள் வராமல் இருக்க மனிதன் எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களை அறிவதிலே குறைபாடுகள் தென்படுவதால் தானே, உங்களை அறிந்து கொள்வதிலே ஞான குறைபாடு வருவதால் தானே அவைகளெல்லாம் அவனை சூழ்ந்து கொண்டு ஆக்கிரமித்து கொண்டு அல்லல் பட வைக்கின்றன என்று மனிதன், மாம்சமான மனிதன் நினைக்க மறந்து போகின்றானே ஆண்டவரே. இத்தகைய சூழலில் ஐயா, வேதத்தில் எத்தனையோ இடத்தில் அப்பாவே நீங்கள் வழிகள் வழிகளை வைத்துள்ளீர்கள். அந்த வழிகளின்படி நடவாமல் இருப்பதால் மேன்மேலும் வியாதிகள் பீடிப்பதை அவனால் தவிர்க்க முடியாமலே போகின்றதப்பா. நீங்கள் பல இடங்களில் மருந்து என்பது மனிதனுக்கு மருந்து என்பது மன மகிழ்ச்சியே அவனுக்கு ஔ ஔஷதம். அதாவது மன மகிழ்ச்சியே அவனுக்கு மருந்தாக செயல்படுகின்றது என்று உணர்த்தியிருக்கின்றீர். அந்த மன மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்காக அவன் என்ன செய்ய வேண்டும் என்றும் தேவ வசனத்திலே, வேத வசனத்திலே நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். இருந்தபோதும் அதனை பயன்படுத்தாமல் வேறு எதனை பயன்படுத்தினாலும் அது வேலைக்காகாது என்று அவன் புரிந்து கொள்ளும் காலம் நெருங்கியுள்ளதால் இப்போதே இந்த மாம்ச மனிதர்கள் எல்லாம் அதனை உணரும்படிக்கு தங்களை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, நடத்தி கொடுங்கள். உங்களின் வருகை இறுதி காலம் நெருங்கிவிட்டதால் அதனை நடத்தி முடியுங்கள் ஆண்டவரே, நடத்தி முடியுங்கள். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.